அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் சொல்லப்போகும் கதை தனையனால் தலைகுனிந்த தந்தை. ஒரு நகரத்தில் தர்மன், துஷ்யன் என இருவர் இருந்தனர். வசதியுள்ள குடும்பத்தைச் சேர்ந்த அந்த இருவரின் தந்தையரும் அந்த நகரத்தில் பெரும் வியாபாரிகள். தருமன், துஷ்யன் நெருங்கிய நண்பர்கள். இருவரும் பணம் சம்பாதிக்கும் நோக்கத்துடன் வெளியூருக்குச் சென்றனர். அங்கு ஆபத்தில் அகப்பட்ட ஒரு சாமியாரை இருவரும் காப்பாற்றினார்கள். சாமியார் மகிழ்ச்சி கொண்டு தான் சேமித்து வைத்திருந்த ஆயிரம் பொன் நாணயங்களை ஒரு குடத்தில் இட்டு அவர்கள் இருவருக்கும் பரிசாக தந்தார். பொன் நாணயங்களை பெற்ற இருவரும் தங்கள் நகருக்கு திரும்பினார்கள். வீட்டிற்கு செல்லுவதற்கு முன் துஷ்யன் தர்மனிடம் கூறினான், நண்பா, இவ்வளவு பெரிய தொகை இலவசமாக கிடைத்தது என்றால் எவரும் நம்ப மாட்டார்கள். அதனால் இதிலிருந்து ஆளுக்கு நூறு பொன் நாணயங்களை மட்டும் எடுத்துக்கொண்டு மீதியை புதைத்து வைத்து விடலாம். நூறு பொன்னை கொண்டு வியாபாரம் செய்து பொருள் ஈட்டிய பின் இந்த பொன்னையும் அதோடு சேர்த்து கொள்ளலாம். எவரும் சந்தேகப்பட மாட்டார்கள் என்றான். தர்மன் நண்பனின் ஆலோசனையை ஏற்றுக்கொண்டு அதன்படி ஆளுக்கு நூறு பொன் எடுத்துக்கொண்டு மீதி பொன்னை குடத்துடன் ஒரு மரத்தடியில் புதைத்து விட்டார்கள். துஷ்யன் நூறு பொன்னை ஆடம்பரமாக செலவு செய்து ஒரு சில நாட்களில் முழுதும் தீர்த்து விட்டான். தர்மன் நூறு பொன்னை கொண்டு வியாபாரம் செய்து ஒரு சில நாட்களில் லாபம் வரும்படி செய்து விட்டான். துஷ்யனுக்கு பணமுடை. இரவோடு இரவாக போய் மரத்தடியில் புதைத்து வைத்திருந்த குடத்தை எடுத்து அதிலிருந்து இரு நூறு பொன்னை எடுத்துக்கொண்டு திரும்பவும் புதைத்து விட்டான். அப்படி திருடி எடுத்து வந்த இரு நூறு பொன்னையும் துஷ்யன் இஷ்டப்படி ஆடம்பர செலவுகளை செய்து வந்தான். சில மாதங்களில் அதுவும் தீர்ந்து போய் விட்டது. ஆடம்பரமாக செலவு செய்பவனுக்கு அடிக்கடி பணம் தேவை ஏற்படுவது இயற்கைதானே. துஷ்யன் ஒரு நாள் இரவு சென்று புதையலை எடுத்து முழுவதையும் எடுத்துக்கொண்டு காலி குடத்தை மட்டும் புதைத்து வைத்துவிட்டு வந்துவிட்டான். ஓராண்டு கழிந்த பின் இருவரும் பொன் நாணயத்தை எடுத்து பங்கு போட்டுக் கொள்ளலாமெனச் சென்றனர். புதையலில் வெறும் காலி குடமே இருந்தது. தர்மன் திடுக்கிட்டான். துஷ்யன் குய்யோ முறையோ என்று கத்தினான். எனக்கு தெரியாமல் நீ தனியாக வந்து பொன் நாணயங்களை எடுத்துக்கொண்டாய் என்றான். பிறர் மனைவியை தாய் போலவும் பிறர் சொத்தை மண்ணைப் போலவும் பிற உயிர்களை தன்னுயிர் போலவும் கருதுபவனே உத்தமமான மனிதன் என்பதை அறிந்தவன் நான் என்றான் தர்மன்.
தத்துவங்கள் இங்கு தேவையில்லை. எனக்கு சேர வேண்டிய பங்கை நீதான் எனக்கு தர வேண்டும் என்றான் துஷ்யன். தர்மன் தான் எடுக்கவில்லை என்று எவ்வளவோ கூறியும் கேட்கவில்லை. இவர்கள் இன முறைப்படி ஊர் பஞ்சாயத்து கூட்டப்பட்டது. பஞ்சாயத்து தலைவர் கூறினார், உங்கள் வழக்கில் எழுத்து மூலமான பத்திரமோ கண்ணால் கண்ட சாட்சியமோ இல்லை. எனவே இந்த வழக்கில் தெய்வமே சாட்சியாக நிற்க வேண்டும். தர்மன் கற்பூரமேற்றி சத்தியம் செய்ய வேண்டும் என்றார். தான் பொற்காசுகளை எடுக்கவில்லை என சத்தியம் செய்வதாக தர்மன் முன்வந்தான். ஆனால் துஷ்யன் அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. எண்ணூறு பொற்காசுகளை விட சத்தியம் உயர்ந்ததில்லை என்று எண்ணி தர்மன் சத்தியம் செய்து விடுவான். அதை ஒப்புக்கொள்வதற்கில்லை. அதனால் நாளை காலை பொற்காசுகளை புதைத்து வைத்திருந்த மரத்தடியில் தேவதை இருக்கும் இடத்துக்கு பஞ்சாயத்தார்கள் வரவேண்டும். அந்த தேவதை என்ன சொல்கிறதோ அதை ஏற்றுக்கொள்ளலாம் என்றான் துஷ்யன். பஞ்சாயத்தார் இதற்கு ஒப்புக்கொண்டனர். உண்மையில் தேவதை சாட்சி சொல்லுவதாக இருந்தால் நாம் தான் பொற்காசுகளை எடுக்கவில்லையே, அதைத்தானே சாட்சியாக தேவதை கூறும் என எண்ணி அமைதியடைந்தான் தர்மன். ஆனால் வீட்டுக்குச் சென்ற துஷ்யன் தன் தந்தையிடம் வழக்கை சொல்லி, பொற்காசுகள் முழுவதும் என்னிடமே இருக்கிறது. தர்மன் வசதியுள்ளவன். மரத்தடி தேவதை தர்மன்தான் திருடினான் என்று கூறிவிட்டால் இன்னும் நானூறு பொற்காசுகள் நமக்கு சேர்ந்துவிடும் என்றான். பொற்காசுகளை திருடிய உன்னை விட்டுவிட்டு அவனை குற்றவாளி என்று கூறுமா? அதுவும் தவிர தேவதையாவது சாட்சி சொல்லுவதாவது என்று அவன் தந்தை கூறினார். தேவதை சாட்சி சொல்லாது என்பது எனக்கும் தெரியும். அதற்கும் ஒரு வழி இருக்கிறது. அந்த தேவதை இருக்கும் மரம் முக்கால் பகுதி காய்ந்து மிக பெரிய பொந்துடன் இருக்கிறது. அதிகாலையில் நீங்கள் முன்னதாகச் சென்று ஒளிந்து கொள்ளுங்கள். பஞ்சாயத்தார் வந்ததும் தேவதை சொல்லுவது போல நீங்கள் தர்மன்தான் பொற்காசுகளை திருடினான் என கூற வேண்டும் என்றான் துஷ்யன். மகனே, இது அநீதியான செயல். இதனால் நம் குடும்பத்திற்கு அழிவு வரும். மேலும் தவறான உபாயத்தை நாடுபவர்கள் அபாயத்தில் சிக்கிக் கொள்ளும் வாய்ப்பு உண்டு. அப்பா, நடந்தது நடந்துவிட்டது. இனி மறைத்தாலும் மறுத்தாலும் ஆபத்து. நினைத்ததை முடிப்போம். இனி நடப்பதை நல்லதாய் நீதியுடன் நடத்துவோம் என்று தந்தைக்கு பல வகையிலும் ஆறுதல் கூறி அவரை சம்மதிக்க வைத்தான் துஷ்யன். திட்டமிட்டபடி அதிகாலையில் துஷ்யன் அவனது தந்தையை மரபொந்தில் ஒளிய செய்துவிட்டான்.
பஞ்சாயத்தார்களுடன் தர்மனும் துஷ்யனும் மற்றும் முக்கிய சில நபர்கள், வேடிக்கை பார்க்க வந்த பொதுமக்கள் ஆகியோரும் கூட்டமாய் வந்தனர். தர்மன் தான் கொண்டு வந்த பொருள்களால் தேவதைக்கு விளக்கேற்றி கற்பூர தீபம் காட்டி வணங்கி எழுந்தான். பின் சூரியன், சந்திரன், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி, காலை, பகல், இரவு, அந்திப்பொழுது, தர்ம தேவதை, அஷ்டதிக்கு பாலகர், யமன், இறைவன் ஆகியவர்கள் மனிதர்கள் ஒவ்வொருவருடைய எண்ணம், செயல், ஈடுபாடு இவைகளை வினாடிதோறும் அறிவார்கள் என்பது சாஸ்திர புராண சம்பிரதாய சரித்திர சத்திய பிரமாணம் என்பது உண்மையானால் புதையலை நம்பிக்கை துரோகத்துடன் ரகசியமாக திருடியது யார் எனக் கேட்டு வணங்கினான் தர்மன். உடன் மரத்திலிருந்து ஓர் அசரீரி குரல் எழுந்தது. நீதி தெரியாத மூட மனிதர்களே, இதோ எனக்கு பூசைகள் செய்து வணங்கிய தர்மனே புதையலை இரவில் வந்து எடுத்து மறைத்தவன் என்றது அக்குரல். கூட்டத்தினர் ஆச்சரியமுற்றனர். சிறிதும் மனம் கலங்காத தர்மன் தான் ஏற்றி வைத்த விளக்குகளை அணைத்தான். அந்த விளக்கு திரியிலிருந்து சிறிதளவு புகை நெடியுடன் வந்தது. சுற்றி நின்ற கூட்டத்தில் சிலர் தும்மினார்கள். மரத்தின் பொந்திற்குள் ஒளிந்திருந்த துஷ்யனின் தந்தையின் மூக்கிலும் புகையும் நெடியும் அதிகமாக தாக்கியதால் உள்ளே இருக்க முடியாமல் தும்மியபடி மூச்சு திணறியபடி வெளியே வந்து விழுந்தார். கூடியிருந்த எல்லோருக்கும் ஆச்சரியம். துஷ்யன் தடுமாறினான். அவர் மூச்சு திணறியபடியே தன் மகன் துஷ்யன் செய்த ஏற்பாடுகளை சொல்லி வெட்கத்துடன் தலை குனிந்தார். பஞ்சாயத்தார் இருவரையும் அரச சபைக்கு அனுப்பி துஷ்யனுக்கு தக்க தண்டனை கிடைக்க செய்தனர். தர்மனை எல்லோரும் பாராட்டினார்கள். நன்றி, வணக்கம்.